30 ஆண்டுகளுக்கு மேலாக வனத்தை காத்த எங்கள் ஐயா வீரப்பனாரின் மகள் எங்கள் இனத்தை காக்க அரசியல் ஏந்தி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானோடு கைகோர்த்து தங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார்.
எனது அன்பிற்குரிய பாசத்துக்குரிய ஊத்தங்கரை தொகுதி மக்களே, வணக்கம். நான் உங்களது சந்தன வீரப்பனாரின் மூத்த மகள் வித்யா வீரப்பன் பேசுகிறேன். இந்த உரைய என்னுடைய பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், தந்தையார் சந்தன வீரப்பனார், சித்தப்பா செந்தமிழன் சீமான் இவர்களின் பெயரில் ஆரம்பிக்கிறேன். ஏன் இவர்களின் பெயரில் ஆரம்பிக்கிறேன், ஏன் இவர்களை என்னுடைய உயிரிலும் மேலான உறவுகளாக ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னா, இவர்கள் மூவரும் நாம் தமிழராக நின்று தமிழ் தேசியம் என்ற கொள்கையை தன் சரீரம், ரத்தம், உயிர், வாழ்க்கை எல்லாத்தையும் விட மேலாக தமிழ் தேசியம் என்ற கொள்கையை தூக்கி பிடித்து வாழ்ந்தனர், வாழ்கின்றனர். ஆகவே என் தந்தை ஒரு விஷயம் குறிப்பிட்டிருப்பார். நான் என்னைக்கா இருந்தாலும் என்னோட மக்களை தேடி நாட்டுக்கு வருவேன், என் மக்களுக்கு என்னை நம்பி ஓட்டு போடுவாங்க, நானும் என் மக்களுக்காக சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்காம சாக மாட்டேன்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருப்பார். இந்த சுதந்திரமான வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏழ்மையிலிருந்து சுதந்திரம், நோயிலிருந்து சுதந்திரம், மனநோயிலிருந்து சுதந்திரம். எப்படி இந்த ஏழ்மை, மனநோய், நோய் இதெல்லாம் நம்மளை ஏன் பின்தொடரு அப்படின்னா, நம்ம தமிழ் தேசியம் என்கின்ற கொள்கையை பத்தி நான் சொல்லிடுறேங்க. தமிழ் தேசியம் அப்படின்னா உயிர்மை காப்பது, உயிர்மை வளர்ப்பது. அப்படின்னா உயிரும் ரத்தமுமாக இருக்கக்கூடிய மனுஷங்க, அதாவது மொழி, இனம், ஜாதி இந்த எந்த வேறுபாடும் இல்லாம ஒரு மனித நேயம், மனிதம், மனிதர், விலங்குகள், செடி கொடிகள், மலை, மண், நீர், இது எல்லாத்தையும் காப்பது, இது எல்லாத்தையும் சமப்பாடாக நடத்துவது, இது எல்லாத்தையும் வளர்ப்பது, இதுவே தமிழ் தேசியத்தின் கொள்கையாகும்.
அப்போ இப்போ ஒரு 20 நாளா வந்து நான் இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு ஒரு கேண்டிடேட்டா அறிவிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு சிற்றூர்களுக்கும் ஒவ்வொரு வில்லேஜுக்கும் நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் மக்களை. உண்மையிலேயே சொல்றேங்க, இங்க ஓரளவுக்கு ரோடு இருக்கு, ஓரளவுக்கு பிரிட்ஜ் போட்டு வச்சிருக்காங்க. உண்மையிலேயே அந்த மக்கள் பாவப்பட்ட மனிதர்களான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ரோடு சரியில்லை, நீர் வசதி கிடையாது, எத்தனை ஏக்கர் காடு வச்சிருந்தாலும் அவங்க ஏழைகளாக தான் இருக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு நல்ல படிக்கிறதுக்கு ஸ்கூல் கிடையாது. இந்த ஊர்ல ஒரு பேசிக்கான மருத்துவமனை, ஒரு கர்ப்பிணி பெண்ணை நைட்ல இங்க ட்ரீட் பண்றதுக்கு கூட ஒரு ஜிஹெச் கிடையாது. தர்மபுரிக்கு தூக்கிட்டு ஓட வேண்டிய நிலைமை. எத்தனை ஏரிகள் இங்க ஏரி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது, எத்தனை ஏரிகள் ஆறுகள் அழிய விடப்பட்டிருக்குது. கிருஷ்ணகிரி என்றாலே கருமலை அப்படின்ற ஒரு முக்கியத்துவத்தை கொண்டிருக்குது. கருமலை அப்படின்னா என்ன? அந்த அந்த கல், ஒரு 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 மலையோட கல்லும் ஒரு அந்த ஒரு கலர் கருப்பு கலர். இந்த கல்லை நம்மளோட மண்ணோட சொத்தை, நம்மளோட மக்களோட சொத்தை இவனுங்க கொள்ளையடித்து வெளிநாட்டுக்கு வந்துட்டு விற்கிறாங்க, வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்ப ஒரு மழை இருந்தாதானே நமக்கு மழை நீருன்றது கிடைக்கும். நிலத்தடி நீரும் போயிடுச்சு. இங்க இருக்க ஒகேனக்கல், தென்பெண்ணை ஆறு இதே தொகுதிகள்ல இருக்கு. எத்தனை நீர்நிலைகள் இருக்கு. இதையெல்லாம் ஒன்றிணைச்சு விவசாய மக்களுக்கு இதை ஒரு நீர் ஆகாரமா ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாமே. ஏன் இந்த அரசியல்வாதிகள் செய்யல? ஒரு சாதாரண ஸ்கூல் அப்படின்றத விட ஒரு தனியார் ஸ்கூல் அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலை உயர்த்திருக்கலாமே. ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் அளவுக்கு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மக்களுக்கு உயர்த்தி கொடுத்திருக்கலாமே. இதெல்லாம் தானே ஒரு கவர்மெண்டோட வேலை. ஆனா இங்க இருக்க அரசியல் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் என்ன செய்யறாங்க? இலவசத்தை கொடுத்து மக்களை கையேந்திர நிலைமையில, பிச்சை எடுக்கிற நிலைமையில வச்சிட்டு இருக்கிறாங்க. 1500 ரூபாய் பணத்துக்கு நம்மளை அடிமாட்டு விலைக்கு நம்மளை விலைக்கு வாங்குறாங்க. 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நம்ம வாழ்க்கையை வித்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். நான் இது வரைக்கும் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்களா ஒரு தலைவராவது அரசியலை எப்படி பாக்குறாங்க? நான் வளரணும், என் குடும்பம் வளரணும், என்னை சார்ந்தவங்க வளரணும்னு தான் பாக்குறாங்க. ஒருத்தராவது அரசியலை மக்கள் சேவையாக பார்த்தவரை நீங்க இது வரைக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்கீங்களா? ஆனா நான் சொல்ற மக்களே, என் தந்தையின் மீது ஆணையிட்டு, என் தந்தையின் ஆன்மாவின் மீது ஆணையிட்டு, இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் என்னுடைய உயிரை கொடுத்தேனும் அரசியலை மக்களின் சேவையாகவே இதற்கு மேல் நான் செய்ய போகிறேன். இங்க உள்ள ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் அரசியல்னா சுயநலம் கிடையாது, அரசியல்னா தன்னலம் கிடையாது, அரசியல்னா மக்கள் சேவைன்னு பாடம் எடுத்து காமிக்க போறேன். ஒரு போராளியா, என் தந்தை ஆயுதமேந்திய போராளியா இருந்தாரு.
இந்த வீரப்பனாரின் மூத்த மகளாகிய வித்யா வீரப்பன் கருத்தியல் ஏந்திய போராளியாக சட்டப்படி என் மக்களுக்காக தோளோடு தோள் நின்று உங்களோட குரலாக நின்று உங்களோட கஷ்டங்கள், நீங்கள் ஏமாறும் ஏமாற்றங்களை கேள்வியா கேட்டு இவங்களை நான் செய்ய வச்சே தீர்வேன். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு மனிதர்களையும் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் எப்படி பாக்குறாங்க? உயிரும் சதையும் ரத்தமா இருக்கக்கூடிய மனிதரா கண்டிப்பா பாக்கல. ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு ஓட்டா பாக்குறாங்க. அப்ப அந்த ஓட்டுக்கு எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு. நம்ம அந்த ஓட்டை போய் ஒரு 1000 500 ரூபாய்க்கு வித்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே சொல்றேங்க, ஒரு அரசாங்கம் அப்படின்றது ஒரு கடவுள் மாறி. ஏன் கடவுள் மாறி சொல்றேன்னா, என்னுடைய தந்தையினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள்ல, எங்க ஊர்ல நடந்த நிகழ்வுகளை எத்தனையோ பெண்கள் கற்பை இழந்திருக்காங்க, எத்தனையோ குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க, ஆண்மகன்கள், குடும்ப தலைவர்கள், அண்ணன் தம்பிகள் வாழ்க்கை இழந்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த அரசியல்வாதிகளும் எந்த அரசாங்கமும் நேர்மையாக முன் வந்து அங்க இருந்த மக்களின் இழப்புக்கு எந்த ஈடு கட்டவும் இல்லை, அவர்களுக்கு எந்த நீதி நேர்மை நியாயம் எதுவுமே கொடுக்கல. அப்ப ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன பண்ணுவான்? கொன்னாலும் கொல்லலாம், பொய் கேஸ் போட்டு உள்ள தள்ளலாம், நம்மள எது வேணாலும் பண்ணலாம், யாரும் வந்து கேட்க முடியாது. அப்ப அரசாங்கம் என்பது கடவுள். அந்த கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம என்ன பண்ணி வச்சிட்டு இருக்கோம்? அயோக்கியனுக்கு ஓட்டை போட்டு கொண்டு போய் கடவுள் இருக்க வேண்டிய இடத்துல உட்கார வச்சிருக்கோம். எப்படி உருப்படும் இந்த நாடு? எப்படி உருப்படும் இந்த சமூகம்? எப்படி வளரும் இந்த சமூகம்? என் தந்தை உண்மையிலே சொல்றேன், அவர் இறக்கும் போது இந்த மக்களை இப்படிப்பட்ட துரோகிகளிடம் நான் விட்டுட்டு போறேன்ற ஒரு யோசனையை தான் அந்த ஆன்மா யோசிச்சுட்டே இறந்திருக்கும். அதனாலதான் காலத்தின் கட்டாயமாக நினைச்சுக்கிட்டாங்க இவங்க, ஒரு வீரனை நம்ம முடிச்சிட்டோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இனி நம்மளை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லை, இந்த மக்களோட குரலா நிக்கிறதுக்கு பாதுகாப்பா அரணா நிக்கிறதுக்கு யாரும் இல்லை, என்ன வேணா பண்ணலாம், இது வரைக்கும் வீரப்பங்கிட்டையும் மக்கள்கிட்டையும் மாத்தி மாத்தி நடிச்சு நல்ல பேர் எடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா உண்மையிலே சொல்றேன், இன்னைக்கு என் தந்தை வர்றேன் வரேன்னு சொன்னார், நான் வந்துட்டேன். இந்த ஒரு விஷயத்த மறந்துடக்கூடாது. என் தந்தையின் சரீரத்தை அழித்திருக்கலாம், ஆனால் என் தந்தையின் எண்ணம், என்ன ஓட்டம், அவருடைய உயிர் என்ன சுத்தியேதான் இயங்கிட்டு இருக்கு, அதை மறந்துடாதீங்க. ஆகவே மக்களே, இந்த ஒரு எலெக்ஷன், அரசாங்கம், நம்ம எதுக்கு ஓட்டு போடுறோம், அந்த ஓட்டின் முக்கியத்துவம் என்ன? ஒரு தண்ணி பாட்டில், இன்னைக்கு ஒரு தண்ணி கூட நீங்க பாட்டில்ல விலைக்கு கொடுத்து வாங்கி குடிக்க வேண்டிய நிலைமை. நம்ம முன்னோர்கள் இப்படி நம்மளை விட்டுட்டு போகலையே.
நம்ம யோசிக்கணும் இல்லையா? தண்ணியை நம்ம உருவாக்க முடியுமா? இங்க உள்ள மலைகள் வரும்போது அவ்வளோ வேதனையா இருக்கு பார்க்கும்போது. மலைகளை அறுத்து அறுத்து எடுத்திருக்காங்க, மண்ணை வாரி விற்கிறாங்க. இதுவா ஒரு அரசியல்வாதிகளின் வேலை? இப்படிப்பட்ட திருடர்களையா நம்ம வந்துட்டு அப்படிப்பட்ட இடத்துல உட்கார வச்சிருக்கோம்? சிந்தியுங்கள் மக்களே. என் தந்தை குறிப்பிட்டது போல் என்னோட உயிரையும் கொடுத்து உங்க கூட துணையா நிக்கிறதுக்கு உங்க மகளாக, உங்க வீட்டு பெண்ணாக, உங்களுடைய அக்கா தங்கச்சியாக நான் உங்ககிட்ட வந்து நிக்கிறேன். கண்டிப்பா எனக்கு இந்த முறை மைக்கு சின்னத்தில் ஓட்டு போட்டு ஆதரித்து இந்த சமூகத்தில் உங்களுக்கு போர்க்கொடி தூக்க, உங்களின் குரலாக இருக்க, எங்கெல்லாம் மக்களின் குரல் நசுக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் மக்களின் தேவைகள் நசுங்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் போராடுவேன் மக்களுக்காக என்பதை சத்தியம் செய்து கொண்டு எந்த தந்தையின் பெயரிலும் செந்தமிழன் சீமான் சித்தப்பா அவர்களின் பேரும் சத்தியம் செய்து கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.